அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்கள் எல்லாம் அறிவை பற்றி பல விஷயங்களை பார்த்தோம். இந்த தொடரில் அறிவு என்பது எங்கு இருக்கிறது, அது எப்படி செயல்படுகிறது என்பது சம்பந்தமான சில விளக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக இரண்டு விஷயங்களை சொல்றாங்க. நம்ம சென்ற தொடர்களை பார்க்கும்போது அறிவுனா என்ன என்பதற்கு ஒரு நான்கு விதமான விளக்கங்களை சொன்னாங்க. அந்த நான்கு விதமான விளக்கங்களையும் இரண்டு வகையாக பிரிச்சாங்க. ஒன்னு இயற்கையிலேயே செயல்படக்கூடியது, இன்னொன்று செயற்கையாக செயல்படக்கூடியது என்பதாக இரண்டு வகையாக பிரிச்சு அதற்கு அறிவின் தலைவாயில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்ன ஒரு பைத்தை எல்லாம் ஆதாரமாக கொண்டு வந்து காட்டினாங்க. இந்த தொடர்களை பார்க்கும் பொழுது முதல் விதமான நான்கு விதமான விளக்கங்கள் இருக்குது. இதுல முதல் விதமான விளக்கத்திற்கும் அதற்கு பிறகு வரக்கூடிய மூன்று விளக்கங்களுக்கும் என்ன வித்தியாசம், முதல் விளக்கம் எப்படிப்பட்டது, அதற்கு பிறகு வரக்கூடிய மூன்று விளக்கங்களும் எப்படிப்பட்டது என்பதாக சில விளக்கங்களை முதல்ல தராங்க. இந்த முதல் விளக்கத்திற்கும் இந்த பிறகு உள்ள மூன்று விளக்கங்களுக்கும் மத்தியில ஒரு நிறைய வித்தியாசங்களை சொல்லலாம். இப்ப பிறகு முதல் விளக்கத்தை விட்டுடுவோம். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மூன்று விளக்கங்களையும் பார்க்கக்கூடிய சமயத்துல இதுல அறிவு இருக்குது என்பதாக நம்ம சொல்லலாம். உதாரணமாக இரண்டாவது அறிவாக நாம என்ன சொன்னோம், ஒரு சிறு குழந்தைக்கு இருக்கக்கூடிய பிரித்து அறியக்கூடிய அறிவு, எதை தொடலாம், எதை சாப்பிடலாம், எதை தொடக்கூடாது, எதை நம்ம சாப்பிடக்கூடாது என்பதாக தெரிஞ்சுக்கிறாங்கல்ல ஒரு குழந்தை. இது அந்த குழந்தை அப்படி தெரிஞ்சுக்கிறதுல ஒரு அறிவு இருக்குது என்பதாக நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இரண்டாவதாக சொல்லக்கூடிய சமயத்துல அனுபவம், அனுபவத்தின் மூலமாக ஒரு செயலை செய்த பிறகு கிடைக்கக்கூடிய அனுபவம், இந்த அனுபவத்துல ஒரு அறிவு உருவாகுது என்பதாக சொல்லலாம். மூன்றாவது அறிவை பற்றி சொல்லும் பொழுது ஒரு செயலை செய்வதற்கு முன்பதாக இதுல இருந்து நமக்கு நன்மை கிடைக்கிறதா, தீமை கிடைக்குமா, எப்படி நடக்கும் என்பதாக கண்காணிக்கக்கூடிய, பகுத்தாயக்கூடிய, செய்வதற்கு முன்பதாக அதை கணிக்கக்கூடிய அந்த திறனுக்கு அதிலே அறிவு இருக்கிறது என்பதாக சொல்லலாம். இந்த மூன்று விளக்கங்களையும் அறிவு இருக்குது என்பதாக சொல்லலாம். ஆனால் முதலாவது விஷயத்தை சொல்லி சொல்லும் பொழுது உள்ளுணர்வு என்பதாக சொல்லி சொன்னாங்க. அந்த உள்ளுணர்வுல அறிவு இருக்குது என்பதாக சொல்லி சொல்ல முடியாது. இந்த உள்ளுணர்வு தான் நம்ம பிறகு சொன்ன இந்த மூன்று விளக்கங்களுக்கு உள்ளாரையும் இருக்குது. இந்த உள்ளுணர்வு தான் முதலாவதாக நம்ம சொன்ன அந்த விளக்கம் தான் இந்த மூன்று விதங்கள்லையும் இருக்குது. இதுக்குள்ள இந்த உள்ளுணர்வு இருக்குது. வெளிகள்ல அதாவது அந்த குழந்தை வளரக்கூடிய சமயத்துல அது கிட்ட ஏதோ ஒரு உள்ளுணர்வுகள் தோன்றி அந்த விஷயங்களை அது தெரிஞ்சுக்குது என்பதாக சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அடுத்து அந்த அனுபவ அறிவிலையும் நான் இவர்கள் படக்கூடிய சமயத்துல அந்த விஷயத்தை செய்யக்கூடிய சமயத்துல அந்த ஏதோ ஒரு உள்ளுணர்வின் மூலமாக அதை அவருக்கு அது தெரிவிச்சு கொடுக்குது என்பதாக சொல்லி சொல்லலாம். மூன்றாவது அறிவிலையும் இதே மாதிரிதான். அப்ப இந்த பிறகு உள்ள அந்த மூன்று அறிவுகளையும் மூ முதலாவதான அறிவு தான் அதுக்குள்ள இருக்குது என்பதாக நம்ம சொல்ல சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப இந்த மூன்று விளக்கங்களுமே அறிவு அதுக்குள்ள இருக்குதுன்னு சொல்லலாமே ஒழிய இது அறிவு என்பதாக சொல்லி சொல்ல முடியாது. அப்ப அறிவுனா என்ன என்பதை பார்க்கும்போது நம்ம முதலாவதாக சொன்ன விளக்கமான அந்த உள்ளுணர்வு, அதைத்தான் நம்ம அறிவுன்னு சொல்லி சொல்ல முடியும். இந்த இப்படி நம்ம அதை விளங்கிட்டோம்னா நம்ம மிக எளிமையாக விளங்கிக் கொள்ளலாம் என்பதாக சொல்லி சொல்றாங்க. சரி, இது ஒரு செய்தி. அதற்கு பிறகு இன்னொரு விஷயத்தை சொல்லி சொல்றாங்க. இந்த உள்ளுணர்வு என்பதாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உள்ளுணர்வு எங்கிருந்து வருது, இது எங்க இருந்து நமக்கு வருது, ஏதோ ஒரு இடத்துல இருந்து வருதா என்பதாக பார்த்தோம்னா இது எங்கேயோ வெளியில் இருக்கக்கூடிய செய்திகள் இருந்து நமக்கு உள்ள வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. வெளியில உள்ள அந்த நிகழ்ச்சியோடு இந்த செய்திகள் ஒன்றோடு ஒன்று சேரக்கூடிய சமயத்துல உள்ள இருந்து ஏற்படக்கூடிய ஒன்று உள்ளேயே இருக்குது, அது இந்த செய்தியோட சேரும்போது அது வெளிப்படுது என்பதாக சொல்லுவாங்க. அப்ப அது வந்து நமக்குள்ளேயே தான் இருக்குது. அது ஒரு உள் உணர்வு தான், உள்ளே உள்ளாரேயே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். அது தூண்டப்படக்கூடிய சமயத்துல அது தெரிய தெரிய ஆரம்பிக்குது என்பதாக சொல்றாங்க. அப்ப இதை நம்ம எப்படி விளங்கிக்கிறது? இப்ப வெளியில இல்ல, உள்ளேயே இருக்குது, இவ்வளவு நேரம் அது செயல்படல, அது இல்ல, அதற்கு பிறகு அந்த செயலோட செய சேரக்கூடிய சமயத்துல அது நமக்கு தெரியுது என்பதாக நம்ம சொல்லிட்டோம். இது எப்படி உதாரணமாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னோம்னா, ஒரு மூன்று விதமான உதாரணங்களை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கொண்டு வராங்க. முதலாவதாக உதாரணம் அவங்க சொல்றாங்க, ஒரு இடத்துல இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு அந்த கடவுள் இருக்கிறானா இல்லையா என்பதாக ஒரு செய்திகளுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க, பெரும்பாலும் கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்க இருந்தா காட்டு, நாங்க கண்ணுல பார்த்தோம்னா நம்புவோம், இதுதானே நம்ம நிதர்சனமா பார்த்தா தானே நம்ப முடியும், பார்க்காத ஒண்ண நீயா இருக்குதுன்னு சொன்னா நாங்க எப்படி நம்ப முடியும் என்பதாக கேட்கறாங்க. இப்ப ஒரு இடத்துல தண்ணி இருக்குதா இல்லையா என்பதாக பார்த்தோம்னா நமக்கு தெரியாது. ஆனா அந்த இடத்துல தண்ணி இருக்குது. இத நம்ம உள்ள ஒரு கிணறு மாதிரி தோண்டக்கூடிய ஒரு நேரத்துல அது அதை இன்னும் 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 தோண்டிட்டே இருக்கக்கூடிய சமயத்துல அடியில அடியில ஆழத்துல தண்ணி இருக்குது. அதற்கு பிறகு அது வெளியில வருது. நாம பார்க்காம இருக்கும் பொழுதும் நம்புறோம். காரணம் என்னன்னா உள்ள அது இருக்குது என்பதற்காகத்தான். அதே மாதிரிதான் அறிவு என்பது நம்ம அந்த தோண்டுதல் போன்ற ஏதோ ஒரு செயல்பாடுகள் உள்ள வந்து சேரக்கூடிய சமயத்துல எப்படி உள்ள இருந்து தண்ணி வருதோ அதே மாதிரி அறிவு வேலை செய்யுது என்பதாக சொல்லி சொல்றாங்க. இன்னொரு உதாரணத்தை சொல்றாங்க, பாதாம் பருப்பு, அந்த பருப்புல கொழுப்பு சத்து இருக்குது என்பதாக இன்னைக்கு சொல்லி சொல்லுறோம். இது அதே மாதிரிதான் நம்ம இதுல கொழுப்பு சத்து எங்க இருக்குது காட்டுனாதான் நம்புறோம்னா யாராலையும் காட்ட முடியாது. அது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு ஒரு செயலுக்கு நம்ம உட்படுத்தினாதான் அதுல இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுமே ஒழிய ஐம்புலன்களால உணரப்படக்கூடியது கிடையாது. அதுல கொழுப்பு சத்து இருக்குது, அதை நம்ம தொட்டு பார்த்து அந்த கொழுப்பு சத்தை தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு உணர்வுகள் மூலமா கொழுப்பு சத்துக்காக நம்ம நுகர்ந்து உணரலாம், இல்ல நம்ம தொட்டு உணரலாம் என்பதை எந்த உணர்வுகள்னாலையும் நம்ம அதை உணர்ந்து கொள்ள முடியாது. அதை ஒரு செயலுக்கு ஒரு ஒரு சில ஒரு வேதியியல் சம்பந்தமான ஒரு சில செயல்கள் உட்படுத்தும் பொழுதுதான் அதுல கொழுப்பு சத்து இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இந்த உதாரணங்கள் எல்லாமே யஹ்யால வரக்கூடிய உதாரணங்கள்.
அப்ப உள்ள அந்த நம்ம பருப்பை உள்ளேயே இருந்து இருந்து சாப்பிடக்கூடிய சமயம் உள்ள இருந்து நமக்கு அந்த கொழுப்புகள் சத்து கிடைக்குது. எப்படி உள்ளேயே இருக்குது, கண்ணுக்கு தென்படல, ஆனாலும் உள்ள இருந்து அந்த உள்ளேயே எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் வெளியில இருக்க வெளியில இருக்கக்கூடியதல்ல, உள்ளவே இந்த உள்ளுணர்வுகள் இந்த அறிவும் இருந்து செயல்படுது என்பதாக சொல்றாங்க. மூன்றாவது உதாரணமாக சொல்றது ரோஜா பூ. அதை நம்ம கண்கள்ல பாக்குறோம், பார்க்கும்போது நமக்கு எதுவுமே அதுல தெரியாது, ரோஜா பூ மட்டும்தான் தெரியுது. அதை நம்ம கசக்கி சில செயல்கள்லாம் செய்த பிறகு அது பன்னீராக உருவாகுது. நம்ம ரோஜா பூவாக பார்க்கும் பொழுது அதுல பன்னீர் தென்படல, ஆனா அது பன்னீரா பன்னீர் எங்க இருந்து வருது? எங்கேயோ வெளியில இருந்து வரல, உள்ளேயே இருந்தது. சில செயல்பாடுகளுக்கு அதை உட்படுத்தப்படும் போது அது பன்னீராக மாறுது. அப்ப ஆனாலும் பன்னீர் உள்ளேயே தான் இருந்தது. அப்ப இதே மாதிரிதான் சில செயல்கள் மூலமாக செய்யப்படக்கூடிய சமயத்துல அறிவு உள்ளுணர்வாக உள்ள இருந்து வெளியில வருது என்பதாக சொல்றாங்க. அப்ப அறிவுனா என்ன என்பதற்கு அது எங்க இருக்குது என்பதாக கேட்கறதுக்கு தான் இந்த விளக்கத்தை தான் சொல்றாங்க. அது உள்ளேயே நமக்குள்ளாரவே இருக்கக்கூடிய ஒரு செயல் தான். ஏதோ நம்ம படித்து பார்த்து ப மனப்பாடம் செஞ்சு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இந்த கல்விகளை தான் நம்ம அறிவுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதுகளெல்லாம் அறிவல்ல. உண்மையில் அறிவு என்பது உள்ளுணர்வு, நம்முடைய உள்ளேயே இருக்கக்கூடியது. அதற்கு அதை நாம எப்படி செயல்படுத்துறோமோ அதற்கு தகுந்தாற் போன்று அது செயல்பட ஆரம்பிக்கும், அது அதற்கு வேண்டிய செயல்களை தர ஆரம்பிக்கும் என்பதாக தான் சொல்றாங்க. இதற்கு உதாரணங்கள் எல்லாம் சொல்லி இந்த அறிவு எப்படிப்பட்டதுன்னு விளக்கிட்டாங்க. இப்ப ஒரு திருமறை வசனத்தை கொண்டு வராங்க. சூரத்துல் அஅராஃப், அதுல நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனமாக அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான், வஇத் அஹத ரப்புக மின் பனி ஆதம மின் மின் லுஹூரிஹிம் ஸுர்ரியத்தஹும் வ அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா என்பதாக திருமறை வசனம். இதுல அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வரானா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நாயகமே உங்களுடைய ரப்பு பனு ஆதம்கள்ட்ட, ஆதமுடைய மக்கள்கிட்ட அவங்க அவங்களுடைய முதுகந்தண்டுகள்லயே சில வாக்குறுதிகளை வாங்குறான். அவங்களுடைய பிள்ளைகள்கிட்ட முதுகந்தண்டுல என்னுடைய முதுகந்தண்டுல என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அந்த பிள்ளைகள்கிட்டய அது முதுகந்தண்டுல இருக்கக்கூடிய சமயத்துல சில வாக்குறுதிகள் வாங்குறான். என்ன வாக்குறுதிகள்? அந்த குழந்தைகள்கிட்ட அந்த முதுகந்தண்டுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள்ட்ட அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களது இறைவன் இல்லையா என்பதாக கேட்கிறான். கேட்கக்கூடிய சமயத்துல அந்த முதுகந்தண்டிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் ஒத்துக்கொள்ளுது, காலு அவைகள் எல்லாம் சொல்லுது, பலா ஆம் இறைவா நீதான் என்னுடைய ரப்பு என்பதாக அது ஏற்றுக்கொள்ளுது. அப்ப இது இது வந்து சூரத்துல அஅராஃப்ல வரக்கூடிய ஒரு வசனம். இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து அவங்களுடைய நஃப்சுகள் ஏற்கனவே ஒற்றுக்கொண்டது. அவர்கள் உள்ள இருக்கக்கூடிய சமயத்திலேயே மனிதனாக உருவாவதற்கு முன்பதாகவே அது இறைவன் அல்லாஹ்தான் என்பதாக ஏற்றுக்கொண்டது என்பதாக தான் அவங்களுடைய நஃப்சு ஏற்றுக்குச்சுங்கிறத தான் இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க நாவை நாவின் மூலமாக குழந்தை பிறப்பதற்கு முன்பதாக முதுகந்தண்டுல இருக்கக்கூடிய சமயத்துல அதுக்கு நாவு வந்து நாவின் மூலமாக அது வாய் அசைச்சு இறைவா காலு பலா நீதான் என்னுடைய இறைவன் என்பதாக அது அவைகள் சொல்லவில்லை. அது நப்சுகள் அதனுடைய உள்ரங்கம் அதனுடைய மனதால இறைவா நீதான் என்னுடைய ரப்பு என்பதாக அவைகள் ஏற்றுக்கொண்டது என்பதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. ஏன் சொல்லி பார்க்கும்போது வெளியில வரக்கூடிய சமயத்துல மனிதர்கள், சில மனிதர்கள் முஸ்லிமாக பிறக்கக்கூடிய சமயத்துல அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இறைவா நீதான் எனது ரப்புங்கிறதை ஏத்துக்கிறாங்க. சில மனிதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாம மாற்றியும் சொல்லறாங்க. அப்ப வெளியில வரும் பொழுது உள்ள நாவை கொண்டே சொல்லியிருக்குன்னா வெளியில வரும்போது அது சொல்லும் இல்ல, வெளியில வரும்போது மாற்றி தான் சொல்லு, நாவுகள் கொடுக்கப்பட்ட பிறகு மாற்றி அது தானே சொல்லுது. அப்ப அல்லாஹ்வுடைய வசனம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதாக சொல்றானே அது பொய்யா என்பதாக பார்த்தா இல்ல இல்ல, இவங்க நாவுகளால சொல்லல, இவருடைய மனங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது என்பதாக அந்த வசனம் குறிப்பிடுது. இதுக்கு ஆதாரமாக இன்னொரு வசனத்தையும் கொண்டு வராங்க. வல இன் சஅல்தஹும் மன் ஹலகஹும் ல யகூலுன்ன அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த மக்கத்து காஃபிர்கள்ட்ட நடக்கக்கூடிய சமயத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான், நாயகமே நீங்க அந்த மக்கள்கிட்ட போய் கேக்குறீங்கன்னு வைங்க, மன் ஹலகஹும் அவங்களை எல்லாம் யார் படைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ல யகூலுன்ன அல்லாஹ், அவங்க அல்லாஹ் தான் படைத்தான் என்பதாக அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. இது சூரத்து ஸுக்ருஃப்ல வரக்கூடிய எண்பத்தி ஏழாவது வசனமாக வரக்கூடிய ஒரு வசனம். அப்ப இவங்க வெளிப்படையால் அல்லாஹ் தான் படைச்சான்னு ஒத்துக்கிட்டா இவங்க தான் முஸ்லீமா மாறிடுவாங்களே, அப்ப இவங்க முஸ்லீம் இல்ல, அல்லாஹ் படைத்தான்னு ஏத்துக்கலையே, அப்ப எது ஏத்துக்குது இவங்கள்ட்ட பார்த்தோம்னா இவங்களுடைய உள்ளங்கள் ஏத்துக்கொள்ளுது. இவங்க வெளிரங்கத்துல வாயில மறுத்தா கூட அவங்களுடைய உள்ளத்துல அவங்களுடைய அவங்களுக்கே தெரியும் இது அல்லாஹின் மூலமாகத்தான், அந்த இயற்கையின் மாபெரும் சக்தியான அல்லாஹின் மூலமாகத்தான் இதெல்லாம் நடைபெறுது என்பதை அவங்களுடைய உள்ளங்களே அவருடைய உள்ளங்கங்களே ஏற்றுக்கொள்ளும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்துல சூரத்து ரூம்ல முப்பதாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபதரன் நாஸ அலைஹா. அல்லாஹ் தஆலா இயற்கையே எப்படி இருக்குதுன்னா மக்களை மக்கள் எல்லாம் இயற்கையில அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டுதான் அவங்க பிறக்கிறாங்க. குல்லு ஆதமியின் ஃபதர அலல் ஈமானி பில்லா, ஒவ்வொரு மனிதர்களும் பிறக்கும் பொழுது அல்லாஹ்வை அந்தரங்கத்திலே ஏற்றுக்கொண்டவர்களாகத்தான் பிறக்கிறாங்க. ஆனாலும் பல் அலா மஅரிஃபதில் அஷியாஇ அலா மா ஹிய அலைஹி, எந்தெந்த வஸ்துக்களை எல்லாம் பிரித்து பிரித்து அறியக்கூடிய சமயத்துல அவங்க ஷிர்கு வைத்தவர்களாக வேறு வேறு கொள்கைகளுக்கு மாற்றமானவர்களாக ஆகிறாங்க. அப்ப உள்ள ஒன்று இருக்குது, ஆனா அது வெளிப்படாம இருக்குது. அப்ப அதுதான் அறிவுங்கிறது உள்ள இருக்குது, அதுல நம்ம எதை செயல்படுத்துறோமோ எதை நம்ம உள்ள கொடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போன்று அது வெளிப்பட ஆரம்பித்து விடுது. அதே மாதிரி உள்ள வந்து அல்லாஹ்வே அல்லாஹ் தான் எனது ரப்பு என்பதாக ஏற்றுக்கொண்டதா எல்லா அறிவுகளும் இருக்குது. ஆனால் வெளியில பார்க்கக்கூடிய சமயத்தை மாத்தி சொல்லுதுன்னா அது அதை நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வெளிப்படுத்துவதற்கு உண்டான செயல்பாடுகள் நடக்கல. அப்படி நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா எல்லோருமே முஸ்லீமாக மாறிவிடுவாங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களாக மாறிவிடுவாங்க. இதுதான் அந்தரங்கத்துல இருக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா நான் ஏற்கனவே நம்ம ஹதீஸ்ல கூட பார்த்திருப்போம். நம்ம ஹதீஸ்ல சொல்லும் பொழுது அறிவாளி என்பதனுடைய முதல் இலக்கணம் என்ன? ஈமான் கொண்டவராக இருக்க வேண்டும். இதைத்தான் அப்ப அகல்னா உள்ள ஈமான்கிறது அல்லாஹ் தஆலா அகல்ல உள்ளேயே வச்சிடுறான். வெளியில வரும்போது அவனுடைய நாவுகள் மாற்றி சொல்லுது, அவர்களுடைய அறிவு அந்த அளவு வேலை செய்யவில்லை. அந்த உள் உணர்வுகள் தூண்டப்படக்கூடிய சமயத்துல, சிந்தனைகள் அவர்களுக்கு அந்த தனிமையில் இருக்கக்கூடிய சமயத்துல, அதே மாதிரி அந்த சிந்தனைகள், அந்த ஆராய்ச்சிகள், இவைகள் எல்லாம் ஈடுபடக்கூடிய சமயத்துல அவங்களுக்கு அல்லாஹ்தான் இவைகளை எல்லாம் படைத்தான் என்ற உண்மை புலப்பட ஆரம்பித்து விடும். அப்போதுதான் அவர்களுடைய அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும் என்பதாக சொல்றாங்க. அதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, தன்னிலே யார் சிந்தனை செலுத்த ஆரம்பிக்கின்றானோ அவன் தனது ரப்பை அறிந்து கொள்வான் என்பதாகவெல்லாம் இந்த பொன்மொழிகள் எல்லாம் வருது ஹதீசுகள்ல. இதே மாதிரி இதனுடைய விளக்கங்கள்ல இன்னும் உள்ள அதை எப்படி நம்ம செயல்படுத்தணும், அந்த அறிவை எப்படி செயல்படுத்தும் போது அது எப்படியெல்லாம் அது வேலை செய்யும் என்பதாக சில விளக்கங்களையும் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.